Welcome to Ashali veetu samayal.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஆப்பம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி புது நேரம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி வந்து ஆப்பம் பச்சரிசி மாவு வச்சு ஆப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறோம். ஆசாலோட வீடியோலாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு பச்சரிசி வச்சு ஒரு ஆப்பம் எப்படி பண்ண இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
நம்ம வந்து பச்சரிசி வந்து 2 டம்ளர் எடுத்துக்கிட்டோம். அதே டம்ளரில் புழுங்கரிசி வந்து 1 டம்ளர் எடுத்துக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் உளுந்து எடுத்துக்கலாம். அரிசிக்கு வந்து நம்ம ஒரு 25 வெந்தயம் எடுத்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நமக்கு நல்லா வாசமாக கமகமன்னு இருக்கும். இது நல்லா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு ஒரு 4 மணி நேரம் நமக்கு நல்லா ஊறட்டும். அப்புறமா நம்ம மாவு அரைச்சிக்கலாம். இப்போ அரிசி வந்து நமக்கு 4 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம காலையில் வடித்த சாதம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மாவு வந்து நமக்கு நல்லா அரைச்சிருச்சு. இப்போ நம்ம வலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம இதுலேயே வந்து தேங்காய் சாதம் எல்லாமே சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம வலிச்சு எடுத்துகிட்டு நல்லா கரைச்சி எடுத்து வைக்கலாம். இப்போ வந்து கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நம்ம மாவை நல்லா கையால் நல்லா கரைச்சி வச்சிடலாம். ஒரு நைட்டு ஃபுல்லாக நமக்கு நல்லா புளிச்சு வரட்டும். மாவு தண்ணி கொஞ்சம் கலந்து நம்ம நல்லா கலந்து விட்டு வச்சோம்னா தான் நல்லாயிருக்கும் ஆப்பம். நம்ம தேங்காய், பழைய சாதம், பச்சரிசிலாம் வெந்தயம் எல்லாம் சேர்த்திருக்கனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஓவர் நைட் நமக்கு நல்லா புளிக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஒரு நைட்டு ஃபுல்லாக புளிக்கிட்டு நம்ம ஒரு மூடி போட்டு வச்சிடலாம்.
மாவு வந்து இப்போ புளிச்சு வந்துடுச்சு. ஒரு நைட்டு ஃபுல்லாக நம்ம வந்து மாவு கரைச்சி வச்சிட்டோம். இப்போ நல்லாவே புளிச்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம ஆப்பம் ஊற்றிக்கலாம்.
நம்ம தோசைக்கல்லுலேயே ஆப்பம் ஊற்றிக்கலாம். நல்லா வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம ஆப்ப சட்டி இருந்தால் ஆப்ப சட்டியில் ஊற்றுவோம். மூடி போட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் நமக்கு அப்படியே நல்லா வெந்து வரட்டும். நமக்கு வெந்து வந்துருச்சு. நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிற ஆப்பம் மாவெல்லாம் இதே மாதிரி ஊற்றிக்கலாம்.
நம்ம வந்து இருக்கிற மாவில் இதே மாதிரி ஊற்றி எடுத்துக்கிட்டோம். ஆப்பம் நமக்கு நல்லா சூப்பராக வந்திருக்கு. நம்மள்ட்ட ஆப்ப சட்டி இருந்தால் ஆப்ப சட்டியில் ஊற்றிக்கலாம். இல்லைன்னா நம்ம தோசைக்கல்லே ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா வரும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நான் இன்றைக்கி தேங்காய் பால் வச்சு ஆப்பம் செஞ்சுருக்கேன். நீங்களும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆசாலியோட அஸ்ஸலாமு அலைக்கும்.